வணக்கம், என் பேர் சரவணனுங்க. நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேங்க. ஆக்சுவலாக நான் இப்போது சென்னையில் வந்து சிவில் இன்ஜினியரிங் கான்ட்ராக்டரு பிஸ்னஸ் பண்ணுறோம். இப்போது நான் இங்கே கேரளாக்கு பட்டிக்காடு வில்லேஜ், திருச்சூர் பக்கத்தில் பட்டிக்காடு வில்லேஜ், அந்த நேச்சுரோபதி ஆயுர்வேதா. இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, ஆக்சுவலாக ரெசார்ட் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது எப்படி சொல்கிறதுனாக்கா, எனக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னாக்கா சுகர் கம்ப்ளைண்ட்டு ப்ளஸ் கொலஸ்ட்ராலு. இங்கே ஃபோர்டீன் டேஸ் தங்கணுன்னாங்க. ஃபோர்டீன் டேஸில் வந்து முதல் நாள்லேருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பன்னெண்டாவது நாள். முதல் நாளே வந்தவுடனே டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம். இப்போ நான் எடுத்து பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நான் எவ்வளோ எடுத்தேனோ, ஒரே ஒரு மேட்ரு சொல்லிடுறேன். கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஃபிஃப்டி தான் வந்திருக்கு. ப்ளஸ் சுகரு வந்து டூ எயிட்டி இருந்தது, இப்போது one fort one fifty four வந்திருக்கு. இந்த ஒரு பத்து நாளில் ஃபுட்டுலேயே இவங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடுறாங்க. ப்ளஸ் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு இது வந்து நேச்சுராக பண்ணுறாங்க எல்லாமே. டாக்டர் சந்தியா மேடம் தான் இதுக்கு எல்லாமே பண்ணுறது. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னாக்கா, தமிழ்நாட்டில் நான் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ அந்த யூடியூப்பில் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மலையாளத்துலேயே இருக்குது. சரி, தமிழில் நம்ம ஆளுங்களுக்கு எல்லாருமே தெரியணும்னு சொல்லி நான் போடுறேங்க. இதை நான் இது கம்பல்சரி இதை நான் போட்டணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு ரெக்யூஸ் பண்ணி போடுறேன். ஏன்னா நம்ம ஆளுங்க நிறைய பேர் இதை பார்க்கணும். காலையில் இப்போது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்கிறேங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கணுங்க. நம்மளோட மூக்கு கண் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற மாதிரி, ஆசன வாய் முதல் கொண்டு க்ளீன் பண்ணுற மாதிரி சொல்லிடுறாங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. அதை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு நேராக யோகா, ஏழுலேருந்து எட்டு யோகா போகிறோங்க. எட்டு மணிக்கு முடிச்சுட்டு வந்த உடனே காகல் பண்ண சொல்லிடுறாங்க, க்ளீன் பண்ண வச்சிடுறாங்க. பண்ணிவிட்டு எட்டரை மணிக்கு டிஃபனுங்க. டிஃபன்னா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் வேக வச்ச வெஜிடபிள்ஸுங்க. மற்றபடி வந்து இந்த கேரட்டு, வெள்ளரிக்காய், பச்சை பூசணிக்காய், அந்த இந்த பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காய், அந்த மாதிரி ஐட்டம் தான் எல்லாமே இங்கே. காலையில் டிஃபன் குத்துறாங்க. ஒம்பது மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் treatment. Half an hour once மாற்றினே இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒம்பது மணிக்கு வயிற்றில் ஒரு மட் பேக்கு கட்டிடுறாங்க. மட் பேக் கட்டிட்டு கண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா அது வெள்ளரிக்காவோ ஏதோ ஒன்று நல்லா தூளாக்கி அதை கண்ணில் வச்சு நல்லா கூலிங் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஆஃப் அன் ஹவர் வந்து தலையை கூல் பண்ணுற மாதிரி ஒரு இது வச்சிடுறாங்க.
ஆம்லாவா அது அது வெள்ளை பூசணிக்காவா என்னன்னு தெரில, மேலே வச்சிடுறாங்க. அது போட்டு டவலை போட்டு கட்டிடுறாங்க. மெயினாக அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது இந்த வயிறு சாப்பாடு விஷயத்தை கரெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாட் பேக்கு அது கொடுக்குறாங்க, ஹெட் மசாஜ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கு யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி மசாஜஸ் எல்லாம் மாறுது. எனக்கு ஒரு செவன் டேஸ் மசாஜ் போட்டாங்க, பக்காவாக இருக்குது. ஒரு மசாஜ் பண்ணோடனே ஒரு வயசு குழந்தை குறைஞ்ச மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் இது முடிஞ்ச உடனே ஒரு மணிக்கு லஞ்சு. லஞ்சும் வந்து எல்லாமே கொஞ்சம் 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 அந்த ஃபுட்டை வந்து நம்ம அதை வந்து ஃபுட்டை மருந்தாக சாப்பிடாம ஃபுட்டாக சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஆனால் நல்லா இருக்குது. நம்ம வேறு எங்கன்னா போனோன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் போனோன்னா ஒன்லி மெடிசனு கொஞ்சமாக சாப்பிடுவோம், சாப்பிடவும் பிடிக்காது. இங்கே ஒன்லி இந்த ஃபுட்டை மட்டும்தான் நம்ம சாப்பிட போகிறோம். மற்றபடி மெடிசன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே இயற்கையாக இருக்குதுங்க இங்கே. அதே மாதிரி மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஹிப் பாத்துன்றாங்க, அப்புறம் அந்த மட் பவுட்ரு போடுறாங்க. நம்மளுக்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போல்லாம் நான் இன்னும் கேட்டால் இந்த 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 ஃபேஷியலுக்கு கூட பேக் போடுறாங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே இயற்கையாகவே பண்ணுறாங்க இவங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெடிடேஷனு. மெடிடேஷன் வந்து அஞ்சுலேருந்து ஆறு அழகாக நம்மளை படுக்க வச்சு தூங்க வைக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து ஆறு மணிக்கெல்லாம் நைட்டு டின்னர், ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே நம்ம டின்னரை முடிச்சிருவோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழரை மணி ஏழரை மணிக்கு வந்து கேதரிங். சும்மா இங்கே யார் யார் இருக்காங்களோ ஃப்ரெண்ட்ஸு, நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. பேஷண்ட்டுனா எல்லாருமே இந்த மாதிரி வந்தவங்க தான். மெயினாக வெயிட் லாஸு, சுகரு, கொலஸ்ட்ராலு, எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணுன்றதுக்கோசம் தாங்க நான் இதை வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம யூஸ் பண்ணணும். மெயினாக இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை இது. இது ஏதோ ஒரு ரெசார்ட்டுக்கு வந்து ஒரு பத்து நாள் ப பதினஞ்சு நாள் அப்படி தங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குதுங்க. ரூம்ஸும் அவ்வளோ பக்காவாக இருக்குது. சிஸ்டருங்க வேலை செய்கிற சிஸ்டர்லாம், டாக்டரு சிஸ்டரு எல்லாம் பக்கா, ஒன்றும் சொல்கிற மாதிரியே இல்லைங்க. எப்போவுமே சிரிச்ச மூஞ்சாவே இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட ஒரு இது பண்ணுற வேலையே இல்லை இங்கே. ஸோ இது எல்லோரும் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்க. நம்ம ஆளுங்களுக்கு தெரியறதுக்கோசம் தாங்க நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்தேன், எனக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பத்து நாள் பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, வயிற்றை கட்டு வாயை கட்டுன்னு. அந்த மாதிரி வயிற்றை கட்டினேன் வாயை கட்டினேன், பக்காவாக கிளியர் ஆயிடுச்சு. ப்ளஸ் இவங்களோட மெடிடேஷனு, ப்ளஸ் வந்து ஆயுர்வேதா, இந்த நேச்சுரலாக தர ஃபுட்டுலேயே ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுது. டெக்னிக்காக பண்ணுறாங்க, அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்க, thanks.